நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இந்த வீடியோ தேர்தல் ஆணையத்தை நோக்கி இந்திய நாட்டினுடைய சராசரி குடிமக்களில் ஒருத்தராக இருக்கிற நான் என்னுடைய கேள்வியை ஜனநாயக முறைப்படி தேர்தல் ஆணையத்திற்கு எழுப்பலாம்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையத்திட்ட கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
நீங்க முடிவு வந்துருவோம். நீங்க பிளைன் வாங்க. ஓட்டுக்கு அம்மா இங்க வாங்கம்மா. ஓட்டுக்கு காசு கொடுக்குறவன போய் ஒருத்தரை கூட.
பார்த்தீங்களா? அண்ணன் seeman அவர்கள் சென்று கொண்டிருந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பறக்கும் படை சோதனை பண்ணது. அது அவர்களுடைய வேலை, சோதனை பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். அதே சமயத்தில் அண்ணன் seeman அவருடைய வாகனத்தில் எதுவும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த வீடியோவில் அது உண்மையும் ஆயிடுச்சு. ஆனால் நான் ஒரு சில வீடியோக்கள் மறுபடியும் தொடர்ந்து போட்டு விட்றேன், பாருங்கள்.
நாங்க ஆள் கொண்டு டோக்கன் போற காசு கொடுக்கணும்ல.
திமுகனுடைய தேர்தல் பிரச்சாரம் நடந்திருக்குதுங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் டோக்கன் கொடுத்து காசை வாங்கிக்கங்கிறான். ஆதாரமாக வீடியோ வந்திருக்குது, எந்த தொகுதின்னு தெரியுது, சம்பந்தப்பட்ட தொகுதியினுடைய தேர்தல் ஆணைய அதிகாரி எதை பிடுங்கிக்கிட்டு இருக்காரு நமக்கு தெரியாது. என்னப்பா தேர்தல் ஆணைய அதிகாரி நீ மட்டும் மரியாதைலாம் பேசுகிறேன்னா, நான் தவறான வார்த்தைகள் எதுவும் பிரயோகப்படுத்தலையே, என்ன வேலை செஞ்சு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு நான் கேட்குறேன். தேர்தல் நடத்தை விதி அமுலில் வந்துவிட்டால் தேர்தல் ஆணைய அதிகாரி கிட்டத்தட்ட கலெக்டர் போல் ஆயிடுறாரு. அவ்வளவு சர்வ பவர் கிடச்சிருது. அதை வச்சுக்கிட்டு என்ன பிடுங்கியிருக்காரு இந்த நாட்டில்? நூறு சதவீத வாக்குப்பதிவுக்கு தேர்தல் ஆணையம் என்ன கொண்டு வந்துச்சு, என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். அதுக்கு முன்னால் இன்னொரு வீடியோ போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள்.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய வீட்டு பிள்ளை நாராயணசாமி ஆதரித்து அண்ணன்.
பார்த்தீங்களா? இந்த வீடியோ அஇஅதிமுக கட்சியினுடைய கூட்டத்தில் நடந்தது. இங்கேயும் டோக்கனை இஷ்யூ பண்ணி பணத்தை கொடுக்குறேன். திமுக மட்டும்தான் கொடுத்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் அதிமுக ஆதரவாளர் இல்லை. ஆனால் அதிமுகவும் கொடுத்துருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நிப்பாட்டுறதுக்கு நான் ஒன்றும் பிஜேபி ஆதரவாளரும் இல்லை. அண்ணாமலையும் என்ன செய்கிறாரு, ஆரத்தி எடுத்ததுக்கு பின்னால் தட்டுக்கு கீழே அண்டர் the டேபிளில் கொடுக்குறாரு. வீடியோ வெளியாக இருக்குது. வீடியோ போட்ட அந்த எடிட் பண்ணி போட்ட அந்த நபரை போய் மிரட்டுறாங்க.
த்ரெட்டனிங் பண்ணுறாங்க. சங்கிகள்லாம் சேர்ந்து ஒன்றா கூடி குமிஞ்சு அந்த ஆளை மிரட்டுறாங்க. ஏன் அண்ணாமலை ஜியை நீங்கள் வந்து யார் நினச்சிங்க அப்படின்னு. டே வீடியோ போட்டிருக்கேன்டா, வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் மற்ற கட்சிகளை எதிர்க்கும்போது ஒன்றும் தோணலையா உங்களுக்கு? சரி, தேர்தல் ஆணைய விஷயத்துக்கு வருவோம். தேர்தல் ஆணைய அறிவாளி அதிகாரிகள் இந்த சம்பவத்தை என்னென்னு பதிவு பண்ண போகிறீங்க? கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அதிகமான பணப்புழக்கம் இருந்துச்சு. ஆட்டு மந்தை போல் அடைச்சி கொண்டு போய் உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு ஓட்டு கேட்டிருக்காங்க. அப்படியே சினிமா கொட்டைகள் அடைச்சிருக்காங்க. ஒன்றும் பிடுங்க முடியல தேர்தல் ஆணைய அதிகாரியால். naam tamilar கட்சியினுடைய தலைவர் செந்தமிழன் seeman அவர்களுடைய வாகனத்தை சோதனையிடுறதுனால என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க? என்ன கொண்டு வந்துருக்கீங்க? அதனால் அதை என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் வந்து அது மூலமாக நாட்டு மக்களுக்கு நீங்கள் ரொம்ப யோக்கியவான், ரொம்ப புண்ணியவான்னு சொல்ல விரும்புகிறீங்களா? அதே யோக்கியவான்கள், அதே யோக்கிய புடலங்காய்கள் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்னா, நீலகிரியினுடைய முன்னாள் எம்பி திமுகனுடைய ராசா தேர்தல் விரு நடத்தை விதி அமுலில் இருக்கும்போது காரில் போகிறாரு, தேர்தலில் அவருடைய அவருடைய கொடியை கட்டிட்டு போகிறாரு. யாருமே செக் பண்ணலை, யாருமே செக் பண்ணலையே. செய்திகளில் போட்டாங்களே, சம்பந்தப்பட்ட பகுதியினுடைய தேர்தல் அதிகாரியை வேலையை விட்டு தூக்கலை. அப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, எந்த மாதிரியான அணுகுமுறை? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சராசரி குடிமகனாக இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்கிற, சமகாலத்தில் வாழ்கிற ஒரு சராசரி இந்தியனாக தேர்தல் ஆணையத்தை நோக்கி சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இன்னும் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இருக்கீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருக்கீங்க. உலகம் நூறு வருடத்திற்கு முன்னால் வந்துருச்சு. நீங்கள் இன்னும் ரொம்ப பழைய டெக்னாலஜியில் இருக்கீங்க. ஏன் எப்போ தான் நீங்கள் அப்டேட் ஆவீங்க? எப்போ தான் அப்டேட் ஆவீங்க? ஒரு சாதாரண சிம் கார்டு வாங்குகிற கம்பெனி என்னுடைய கைரேகையை வச்சு நான் எந்த ஸ்கூலில் படித்தேன், நான் எந்த காலேஜில் படித்தேன், நான் என்ன ஜாதகம் கொடுத்துருந்தா எந்த ஜாதகம் என்னுடைய எல்லாம் கொடுத்துருவேன், என்னோடய பிளட் குரூப் என்ன, எல்லா விவரமும் அவனை கொடுக்க முடியுது. ஒரு சிம் கார்டு வாங்குகிற கம்பெனி நான் ஒரு பத்து செகண்ட் என் கைரேகை வச்ச உடனே டேட்டா எடுத்துடுறான். ஒரு பேங்க்கு பேங்க்கில் போய் நான் பணம் போட போகிறேன், போட்ட பணத்தை எடுக்கிறேன், பேங்கிங்கோட சர்வீஸை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ரேகை வச்சோன்னு எடுத்துடுறான். இன்க்ளூடிங் ப்ரைவேட் பேங்க் எடுத்துடுறான். எல்லா டேட்டாவும் எடுக்க முடியுது. நூற்றி முப்பது கோடி மக்களை நிர்வகிக்கிற அரசை உருவாக்குகிற ஒரு தேர்தல் ஆணையம் ஏன் எடுக்க முடியல? என்னைக்கு தான் நீங்கள் கைரேகை வச்சு தேர்தல் கொண்டு வர போகிறீங்க? ஒரு பக்கம் இந்த இவிஎம் ஓட்டிங் பேட் மிஷின் வேண்டான்னு ஒரு பக்கம் போராட்டம் நடக்குது நாடு முழுக்க. இன்னொரு பக்கம் வாக்குச்சீட்டு முறை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வாக்குச்சீட்டு முறை வேண்டாம்னு இன்னொரு பக்கம் சொல்கிறீங்க.
அப்போ இன்றைய கால ஓட்டத்துக்கு ஏற்றாக்கில் டிஜிட்டல் மெத்தடுக்கு வரலாமே. ஏங்க அது வந்து ரேகை வச்சு பண்ணிட்டா பிரச்சனை வந்துருங்க அப்படின்னா, இந்திய நாட்டில் மட்டும் இல்லை உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய கைரேகை என்னோட கைரேகையும் உங்கள் கைரேகையும் ஒன்றா இருக்காது, மேட்ச் ஆகாது. அது யூனிக் ஐடி, கடவுள் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு தனித்தனியாக கொடுத்தது. அது என்ன செய்யுது, பிரபஞ்சத்தில் தனித்தனியாக ஒவ்வொருத்தனும் கொடுத்தது. யாரோட கைரேகையும் யாரோடது மேட்ச் ஆகாது. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எவனுக்குமே மேட்ச் ஆகாது. அதனால தான் குற்ற சம்பவங்களை கண்டுபிடிக்கிற போது கைரேகை நிபுணர்கள் ஒன்றை தனியாக வச்சு காவல்துறை அதிகாரிகள் பண்ணுறாங்க. கைரேகை மூலமாக குற்ற சம்பவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. தேடப்படும் குற்றவாளியோட கைரேகை எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ கைரேகை வச்சு நீங்கள் ஓட்டிங் பேட்டர்ன் கொண்டு வர முடியுமே. ஒரு கைரேகை வச்ச உடனே ஆதார் கார்டு டீட்டெயில் அப்டேட் பண்ணுறீங்க. ஆதார் எடுக்கிற போது என் கைரேகை எடுத்துறீங்க, என் கண் ரேகை எடுத்துடுறீங்க, என் மொத்த டேட்டாவே எடுத்துடுறீங்க. இப்போ நான் கைரேகை வச்ச உடனே என் ஆதாரோட அட்ரஸோட மேட்ச் ஆயிரும், ஆதாரில் கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் மேட்ச் ஆகிடும், எனக்கு ஓட்டுரிமை இருக்குதா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிடும், நான் கள்ள ஓட்டா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிடும், ஓட்டு போடுறதுக்கு சரியான வயசு வந்துருச்சா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிடும். நான் ஓட்டை போடுறேன் ரேகை வச்ச உடனே எந்த தொகுதிங்கிற விவரம் அதிலே வந்துட போகுது. நான் ஓட்டை போட்டு ஓட்டு போட்டுட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஓடிபி மெசேஜ் எனக்கு வந்துட போகுது. நாளைக்கு இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை இன்னொருத்தன் மேனிப்புலேட் பண்ணுறான். அதாவது இவிஎம் மிஷினில் ஏன் நம்பிக்கை இல்லை எல்லாருக்கும்? இது நீங்கள் சேட்டலைட்லேருந்து கீழேருந்து சேட்டலைட் ஆப்ரேட் பண்ணுறீங்க, அதை நம்ப சொல்கிறீங்க. ஆனால் கீழே இருந்துக்கிட்டே நீங்கள் ஓட்டிங் மிஷினை ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றத நம்பாதீங்க. அப்படின்னா எப்படி நம்பாமல் இருக்கிறது அப்படின்றது தான் எதிர்கட்சியோட குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படின்னா இந்த கைரேகை மூலமாக போடக்கூடிய ஓட்டை இன்னொரு பக்கம் மேனிப்புலேட் பண்ணால் அது சம்மந்தப்பட்ட ஓ ஃபோன் நம்பருக்கு ஓடிபி மெசேஜ் போயிடும். இந்த மாதிரிக்க உங்களோட இன்னொருத்தர் அக்சஸ் பண்ணுறா அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அதை ஆதாரமாக வச்சு என்ன செய்யலாம், நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், அல்லது சம்மந்தப்பட்ட பகுதியுடைய தேர்தலை மறு மறுதேர்தல் நடத்த முடியும். இவ்வளவு சலுகைகள் டெக்னாலஜிக்குள்ள வரும்போது இருக்குது. எப்போ தான் நீங்கள் படித்த கலெக்டர் மாதிரி வேலை செய்ய போகிறீங்க? நீங்கள் இன்னமும் ஆயிரத்தி எண்ணூறுகளில் இருக்கிறீங்களே. வாக்குச்சீட்டு நடைமுறைங்கிறீங்க, எழுதி எழுதி புது சீல் குத்தி எத்தனை வருஷத்துக்கு? சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளுக்கு வாக்களிக்கிற உரிமை நீங்கள் கொடுக்குறதில்ல. ஏன் கொடுக்குறதில்ல? கைதியாக உள்ளே போயிட்டா அவ்வளோதான், அவன் சராசரி இந்த நாட்டினுடைய குடிமகன் தானே. நீதிபதிகளுக்கு வாக்குரிமை இருக்கிறது போல் கைதிகளுக்கும் வாக்குரிமை இருக்குது இல்லை. உள்ளே போயிட்டு அவன் திருந்தக்கூடாதா? திருந்தக்கூடாதா? அப்போது வாக்களிக்கிற உரிமை யாருக்கு அப்படிங்கிறதே இங்கே சிக்கலாக இருக்குது. அதே போல் வாக்களிக்கிற தினத்தன்று அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு ஏன் நேஷ்னல் ஹாலிடே உங்களால் அறிவிக்க முடியலை? சட்டத்தையும் கொண்டு வர முடியல. ப்ரைவேட் கம்பெனி இன்றைக்கி ஒர்க் ஆகுது, ஏன் ஆப்ரேட் ஆகுது? அப்படி ஆப்ரேட் ஆகிற கம்பெனிக்கு உங்களால் ஏன் பெனால்ட்டி அடிக்க முடியல? ஓட்டே போடாத இந்திய நாட்டுடைய குடிமகனுக்கு ஏன் உங்களால் தண்டனை கொடுக்க முடியல?
எப்படி நீங்கள் நேர்மையான தேர்தல் நடத்துறீங்கன்னு சொல்கிறீங்க? சினிமா நடிகர்களையும் நடிகைகளை வச்சு விளம்பரம் கொடுத்துட்டா நேர்மையான தேர்தலா? நாடு முழுமைக்கும் உங்கள் ஓட்டு விற்பனைக்கு இல்லை அப்படின்னு எழுதி ஓட்டிட்டா நேர்மையான தேர்தலா? சைக்கிள் பேரணி நடத்திட்டா நேர்மையான தேர்தலா? பலூனை கட்டி தொங்க விட்டுட்டா நேர்மையான தேர் தேர்தலா? அஞ்சு வருடத்துக்கு ஒருக்க தேர்தல் கொண்டு வர்றீங்க. மிச்ச இடப்பட்டணத்தில் என்ன பிடுங்குறீங்க? எல்லாருக்கும் சரியாக வாக்காளர் பட்டியலில் பேரை சேர்த்து எல்லாருக்கும் கொடுத்துட்றீங்களா? இல்லை கொடுத்து எல்லாரும் கிட்ட கொடுத்துட்றீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை மற்ற சும்மா தெண்டை சோறு தானே திங்கிறீங்க. இந்திய மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி தெண்டை மாத்திரம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன். என்ன பிடுங்கிருக்கீங்க இந்த நாட்டுக்காக? நீங்கள் நூறு சதவீத வாக்குப்பதிவை கொண்டு வரதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? நாலு நடிகைகளை வச்சு நடிகர்களை வச்சு விளம்பரம் கொடுக்குறன்ற பேரில் விளம்பர தூதுவர்கள் அதில் தான் காசை செலவு பண்ணியிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் எப்படி வேலை செய்ய தெரியுமில்ல? ஓட்டு போடுறது நம்ம கடமை உரிமைன்றது போல் டிஷர்ட்டை அடித்து கொடுத்து இளைஞர்களை அப்படியே அப்படியே ட்ராவல் பண்ண வைக்குது. இதை பார்த்துட்டு ஓட்டு போட்டுருவானாமா? சட்டத்தை கடுமையாக்கியா? ஓட்டு போடலாம், பதினஞ்சு நாள் ஜெயிலில் போடு போடு தண்டனை போடு. ஃபஸ்ட்டு டைம் வந்து உனக்கு மன்னிப்பு கொடுக்குறேன், உன் மேலே கேஸ் ஆகுது. செகண்ட் டைம் வந்து நீ ஓட்டு போடலையா, ஏன் ஓட்டு போடலைங்கிற சரியான கா காரணத்தை சொல்லணும், இல்லை பதினஞ்சு நாள் ஜெயிலு. மூணாவது முறை நீ ஓட்டு போடலையா, குடிநீர் வசதி வீட்டு வசதியில் உனக்கு கூடிய இபி பில்லை ரத்து பண்ணி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணு. நாலாவது முறை ஒரு குடிமகன் இந்திய நாட்டு குடிமகன் ஓட்டு போட மாட்டானா, அவனுக்கு அரசாங்க வேலை இருக்காது, எல்லாத்தையும் தூக்கு. அவனுக்கு மட்டும் இல்லை அவன் பையனுக்கு அரசாங்க வேலை கிடையாதுன்னு சொல்லு. கடுமையான சட்டத்தை கொண்டு வா. நூறு சதவீதம் ஓட்டு போய் தானாக வரும். தேர்தல் ஆணைய அதிகாரி இருக்கிறவனுக்கு சாதாரணமாக ரோட்டில் சின்ன தொழில் பண்ணுறவனுக்கு கூட இருக்கக்கூடிய மூளை கூட இல்லை, எந்த மூளையும் இல்லை. மூளைகட்ட சாணி மண்டலம் இருக்கிறவன் தான் தேர்தல் ஆணைய அதிகாரியாக இருக்கிறேன். ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு பேசிக்கில் சின்னம் கொடுக்குறேன்ற அதை விவரமாக சொல்ல தெரியுது உனக்கு. நூறு சதவீதம் ஓட்டு கொண்டு வரதுக்கு என்ன என்ன முயற்சி எடுத்துருக்கிறீங்க? என்னதான் முயற்சி? சட்டத்தில் சீர்திருத்தம் கொண்டு வர போகிறீங்களா? நீங்கள் அட்டனாமஸ் பாடி தானே, நீங்கள் வந்து அரசாங்கத்துடைய பிரதமருடைய கட்டுப்பாட்டில் இல்லாத தனியார் அமைப்பு தானே, தனியாக இயங்கக்கூடிய தன்னிச்சையான அமைப்பு தானே. உங்களால் சட்டத்தை உங்களுக்கு ஏற்ப எழுதிக்க முடியும் தானே. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல் எடுக்கும்போது கலெக்டருக்கு கூட அதிகாரத்தை விட ஈக்குவலாக உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஏன் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பணம் கொடுக்குற போது தடுக்க முடியல, அவங்களுக்கு கைது பண்ணி உள்ளே போட முடியல, அந்த வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ண முடியல? அப்புறம் என்ன புடுங்குற தேர்தல் நடத்துறீங்க நீங்கள்? இந்த கேள்வியை சராசரி இந்தியனாக இருக்கிற நான் உங்களிடத்துல கேட்குறேன். கேட்கறதுக்கு நூறு சதவீத உரிமை என்கிட்ட இருக்குது. இந்த கேள்வியை கேட்டதுனால என் மேலே வழக்கு தொடுப்பீங்கன்னா தொடுங்கடா, பெரிய மயிராச்சி. நீதிமன்றத்தில் இதே கேள்வியை கேட்பேன். இந்த வழக்கு நீதி என் மேலே வழக்கு போட்டாலும் நீதிமன்றமே இந்த வழக்கில் விடுவிச்சாலும் நானே மறுபடியும் ஐயா வழக்கை விடுவிக்க வேண்டாம், தொடர்ந்து தலைமை தேர்தல் அதிகாரி எனக்கு ஒன் டு ஒன் விவாதம் வரணும்னு கேட்பேன். ஏ என்ன என்ன சாதிச்சிட போகிறீங்க நீங்கள்? தேர்தல் நடத்தி என்ன சாதிச்சிட போகிறீங்க? என்ன தேர்தல் முறை கொண்டு வந்திருக்கீங்க? தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வந்திருந்த இவிஎம் மிஷினை கொண்டு வந்துட்டா மாற்றமா? இவிஎம் மிஷினை வச்சுட்டீங்க. நாடு முழுமைக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியலை. நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியாது. சரி, நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் ஒரு சிம் கார்டு கம்பெனிக்காரன் ஒரே நாளில் இந்தியாவில் டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அவன் சிம்மை வித்துற முடியுது, அவனால் கொண்டு வர முடியுது, எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுது.
அவன் ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்கிறது அவனுக்கு ஆப்போசிட் டீம் கூட தெரியாத அளவுக்கு கமுக்கமாக ஆஃபீஸை ரெடி பண்ணி எல்லாம் மட்டும் ஓப்பனிங் டேயில் கரெக்டாக ரிலீஸ் பண்ணுறான். ஒரு மொபைல் கம்பெனிக்காரன் அவனோட பிராண்டை இந்தியா முழுக்க ஒரே நாளில் சத்தம் இல்லாமல் சைலண்டாக காலையில் அனௌன்ஸ் பண்ணுறான். காலையில் எந்த ஷோரூம் போனாலும் கிடைக்குது. உனக்கு அஞ்சு வருஷமாக அரசாங்கத்தில் புடுங்குற வேலை அதுதான். அந்த மயிறு வேலையை தவிர வேறு மயிரும் புடுங்க போகிறதில்ல. நீ ஓப்பனாக தேர்தல் ஆணைய அதிகாரி நாங்கள் தான் இந்த சிஸ்டத்துக்கு தான் கொண்டு வர போகிறோம்னு தே நாடு முழுமைக்கும் பிரச்சாரம் பண்ணி கொண்டு வந்தாலும் மக்கள் ஏற்றுக்கத்தான் போகிறான். அஞ்சு வருஷமாக இப்படித்தான் ஓட்டு போடணும், கைரேகை வச்சு இப்படித்தான் ஓட்டு போடணும், இப்படித்தான் பண்ணணுங்கிற சிஸ்டத்தை விளம்பரம் கொடுத்து விளக்கம் கொடுத்தா தெரிஞ்சுக்கிற போகிறான், கற்றுக்கிற போகிறான். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது இதெல்லாம் செய்யணுங்கிற சொல்லியிருக்கலாம். தேர்தலில் ஓட்டு போடலைன்னா உனக்கு இந்த தண்டனைலாம் கொடுப்போம் அப்படின்றத மக்களுக்கு முதல்ல பழக்கப்படுத்த முடியும். எல்லாமே பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு அட்டானமஸ் பாடி, அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு அமைப்பு. ஆனால் உங்களால் எதையுமே பிடுங்க முடியாது அப்படின்னா நாங்களும் நம்புகிறோம் ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணையம் தான் எல்லா முடிவும் எடுக்குது அப்படின்னு. ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம். சரி, எனக்கு ஒரு சின்ன கடைசி கேள்வி இருக்குது. அது என்ன, மக்களே மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சி தான் இந்தியாவில் நடக்குது, அதுக்கு பேர் மக்களாட்சி அப்படின்னு மக்களை நம்ப வச்சுருக்கீங்க இவ்வளோ வருஷமா. நானா முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன்? நானா பிரதமரை தேர்ந்தெடுத்தேன்? சராசரி குடிமகனாக இருக்கிற எனக்கு நானே நேர பிரதமருக்கு ஓட்டு போடுற வாய்ப்பை கொடுத்தியா? நானே நேர குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போடுற வாய்ப்பை கொடுத்தியா? நானே நேர முதலமைச்சருக்கு ஓட்டு போடுற வாய்ப்பை கொடுத்தியா? நான் எங்கள் ஊர் எம்எல்ஏ ஓட்டு போட்டேன். எங்கள் ஊர் எம்எல்ஏ அங்கே போய் எந்த கட்சி அதிகமாக காசு கொடுக்குதுன்னு பேரம் பேசி கூவத்தூர் ரெசார்ட்டில் படுத்துக்கிட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு ஓட்டுக்கு மூணு முதலமைச்சரை பார்த்த மாநிலம் எங்கள் மாநிலம். ஒன்றியத்துக்கு நான் தான் ஓட்டு போடுறேன், உள்ளூர் இருக்கக்கூடிய கவுன்சிலுக்கு நான் தான் ஓட்டு போடுறேன், பஞ்சாயத்து அளவுக்கு நான் தான் ஓட்டு போடுறேன், மாவட்டத்தில் மாவட்ட கவுன்சிலுக்கு நான் தான் ஓட்டு போடுறேன். நாலு ஓட்டை ஒரே தேர்தலில் போட முடியுது. ஏன் ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கும் என்னால் போட முடியாத ஓட்டை? ஒரு எம்பிக்கும் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கும் சேர்ந்தால ஒரே தேர்தலில் ஓட்டு போட முடியாதா? உள்ளாட்சி தேர்தலில் நாலு ஓட்டு போட முடியுது சேர்ந்தால, இது கொண்டு கொண்டு வர முடியாதா? முடியாதா? இல்லை மக்களுக்கு அவ்வளவு அறிவில்லை நினச்சிட்டிங்களா தேர்தலான அதிகாரிகள்லாம்? அவ்வளவு அறிவில்லாத முட்டாள் மக்களாகவே இந்திய இந்தியர்களை நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் பாடம் எடுங்க, பாடம் எடுங்க, பயிற்சி கொடுங்க. பள்ளிக்கூடம் எதுக்கு வச்சுருக்கீங்க? காலேஜ் எதுக்கு வச்சுருக்கீங்க? கேம்பெயின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கேம்பெயின் பண்ணுறீங்க, இல்லை ஓட்டு போடுங்கன்னு, அது இப்படித்தான் ஓட்டு போடணும்னு சொல்லி அதை கேம்பெயின் பண்ணுங்கள். எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. பாசிட்டிவான இந்தியா உருவாக்குறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. எந்த மூலையிலிருந்து எந்த இடத்துலேருந்து வேணாலும் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சரையோ அமைச்சரையோ கிளி கிளின்னு கிழிக்கலாம். அவ்வளவு முழு சுதந்திரம் கொடுத்துருக்க நாடு உலகத்தில் எந்த நாட்டிலையும் இல்லாத சுதந்திரம். இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு, சந்தோஷம். ஆனால் அந்த சுதந்திரத்தை எங்களால் நாங்கள் நினச்ச பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்க முடியாதுங்கிற போது, நாங்கள் நினச்ச முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு சொல்கிற போது அது சுதந்திரம் இல்லை. அது சுதந்திரம் இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம்ன்ற போர்வையில் வேற ஒன்று கொடுத்துருக்காங்க.
தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நம்பி எங்கள் சுதந்திரத்தை நாங்கள் இழந்துக்கிட்டு இருக்கோம். முழுமையான சுதந்திரம் கிடைக்கணும்னா தேர்தல் ஆணையம் சரியாகணும். அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாள் சராசரி இந்தியர்கள் எல்லாருமே சேர்ந்து மந்திரிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தது, மந்திரிகளுக்கு எதிராக கொடி பிடிச்சது, அமைச்சர்களுக்கு எதிராக கொடி பிடிச்சது, முதலமைச்சர்களுக்கு எதிராக கொடி பிடிச்சதெல்லாம் தாண்டி தேர்தல் ஆணைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு கொடி பிடிப்பான். தேர்தல் ஆணைய அதிகாரி வீட்டு வாசலில் கொடி பிடிப்பான். தேர்தல் ஆணையம் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும்னு கொடி பிடிப்பான். இது நடக்கும். அந்த நாள் வர்ற போது தான் தேர்தல் ஆணைய அதிகாரி அன்னைக்காவது வாங்குற சம்பளத்துக்கு வேலை பாருங்கள், அன்னைக்காவது வாங்குற சம்பளத்துக்கு வேலை பாருங்கள். இந்த இந்த நாட்டில் எவனுமே இது வரைக்கும் தேர்தல் ஆணைய அதிகாரி குறை சொல்லி பே பார்த்துருக்க மாட்டீங்க. இனி குறை சொல்லுவான். உங்களை நம்பி தானே தேர்தல் நடக்குது. நீங்கள் சரி நீங்கள் சரியாக ரிசல்ட்டை சொல்லி நம்பி தானே தேர்தல் நடக்குது. நீங்கள் தேர்தலே ஒழுங்காக நடத்தலாம் பாருங்கள், ரிசல்ட்டை மயிர சொல்ல போகிறீங்க. அது என்ன, இருபத்தஞ்சு வயசான ஒருத்தன் தான் தேர்தலில் போட்டியிட முடியும், இருபத்தி ஒரு வயசில் ஒருத்தன் கலெக்டர் ஆயிட முடியும், இருபத்தி ஒரு வயசில் ஒருத்தன் நீதிபதி ஆயிட முடியும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தல் நடத்திட முடியும். ஆனால் வேட்பாளருக்கு வயசு இருபத்தஞ்சாயிரக்கணும். என்னங்கடா ஏ என்னங்கடா மெத்தேடு? ஒன்று கலெக்டர் ஆகிறது வயசு இருபத்தஞ்சுன்னு வை, இல்லை இருபத்தி ஒரு வயசுல கலெக்டர் ஆக முடியுது, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே ஒரு தேர்தல் நடத்த கண்டக்ட் பண்ண முடியுது. அப்போ தேர்தல் போட்டியிடுறதுக்கு வயசு இருபத்தி ஒன்று வை. எந்த இளவு செ செஞ்சும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறுகளிலே நீங்கள் இன்னும் இருக்கிறீங்க. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கொஞ்சம் படிக்கணும். இது தவிர எனக்கு வெளிப்படையாக சொல்கிறது வேறு கருத்து ஒன்றும் இல்லை. அடுத்த ஒரு பதிவில் மனதிலிருந்து பேசுகிறதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி.
உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்கத் துடிக்கும் தலைமைக்கு வாக்கு செலுத்த வேண்டிய உங்கள் சின்னம் மைக்.